ஒருமுறை போகர் காட்டில் ஆழ்ந்த தியானத்தில் பல வருடங்களாக இருந்து கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு ஆண் சிங்கமும் பெண் சிங்கமும் அங்கு வந்தனர். அவர்கள் சிலை வடிவத்தில் தியானத்தில் இருந்த போகரை பார்த்து, அங்கு ஒரு கல் சிலைதான் இருக்கிறது என்று தங்களது வாழ்க்கையை நடத்தினர். அவ்வாறாக அந்த சிங்கங்கள் பல குட்டிகளை ஈன்றது. பின்னர் அது ஒரு சிங்கக் கூட்டமாக மாறியது. அப்பொழுது ஒரு நாள் அந்த ஆண் சிங்கம் போகரின் பக்கத்தில் அமர்ந்து தனது நாக்கால் பிடரியை தேய்த்துக் கொண்டிருந்த பொழுது போகரின் ஒரு சொட்டு கண்ணீர் அந்த சிங்கத்தின் நாக்கில் பட்டு அதன் வயிற்றுக்குள் போனது. அப்பொழுது அந்த சிங்கம் ஞானம் பெற்றது. பின்பு அனைத்து சிங்கங்களையும் அழைத்து பேசியது. இது ஒரு கற்சிலை அல்ல, இங்கு இருப்பது பல ஆண்டு காலமாக தியானத்தில் இருக்கும் ஒரு அபூர்வ சித்தர். இது தெரியாமல் நாம் அவர் முன்பு மாமிசங்களையும் எலும்புகளையும் துர்நாற்றம் வீசக்கூடிய செயல்களையும் செய்திருக்கிறோம்.